ஏய் அவ்வளோதான்டா. ஏய் அமுக்கடா. பார்த்தீங்கன்னா கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா தம்பி வயல் நண்டு பிடிச்சிட்டு இருக்கான். காலை டைமில் தான் கிடைச்சாதான் நல்லா பெரிய பெரிய நண்டாக பிடிக்கலாம்னு சொல்லிட்டு காலை டைமில் தான் அந்த நண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிழிஞ்ச சத்தத்தை கேட்டு வெளில வரும். அந்த கிழிஞ்ச கட்டுற தம்பி பார்க்கலாம். இதான் அந்த நத்தை, இந்த சின்ன சின்ன நத்தையெல்லாம் உடச்சி வச்சுருக்கான். ஆட்டு தம்பி, இந்த ஆட்டுற சத்தத்தை கேட்டு பார்த்தீங்கன்னா நண்டு மழை வருதுன்னு சொல்லிட்டு வெளில வரும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி கீழே ஒன்று இது வச்சுருக்கான் பாருங்க, அந்த கயிறு மட்டும் கட்டி அதை அப்படியே கொடுக்கல மேலே வந்தோடனே அந்த கொடுக்கல மாட்டி சுற்றிடுவான். சுற்றினோடனே பார்த்தீங்கன்னா கையில் ஒரு கத்தி வச்சுட்டு அந்த முனையில் ஒரு அந்த ஓட்டையை கொஞ்சம் பெருசாக்கிட்டு அந்த நண்டை பார்த்தீங்கன்னா டப்புன்னு வெளில எடுப்பான். இதுக்கப்புறம் தான் அது அந்த மாரி செய்வான் தம்பி. பார்த்தீங்கன்னா அந்த நண்டு வெளில வரும். அந்த ஆட்டு சத்தத்தை கேட்டு வெளில வருதா தம்பி? சில சில ஓட்டையில் தான் பார்த்தீங்கன்னா இது இருக்குது பாருங்க. இதே போலயே பார்த்தீங்கன்னா சில ஓட்டையில் தான் அந்த வெளில வரும். நண்டு இருந்து நண்டு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வெளில வந்துடும். அதே நண்டு பார்த்தீங்கன்னா இல்லைன்னா கொஞ்சம் வரது கஷ்டம்தான்.
ஓப்பன் ஆகும்
கோப்பா நட்டா தம்பி மேலே வந்து நிற்குதுடா. பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே ஆட்டினா இந்த வலையில் ஆட்டினா அந்த சத்தத்தை கேட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து மேலே வந்துச்சு. சுருக்க போட போகிறான். நான் சொன்ன பிறகு பார்த்தீங்கன்னா சுருக்க போட போகிறான், போட்டான். இதான் பார்த்தீங்கன்னா சுருக்கு பெருசா தம்பி.
லாலா தப்பா முடிக்கிட்டுடா.
பிடிச்சிக்கிச்சுடா, நான் என்ன
ஆ பிடிச்சிச்சு பிடிச்சிச்சு, அவ்வளோதான்.
ஆ புடிச்சிச்சுனா விடாரா
இதுக்கப்புறம் விடாது, இதுக்கப்புறம் முறுக்கி வச்சுக்க. பார்த்தீங்கன்னா சுருக்க போட்டான்.
முறுக்குடா
அதுவும் பார்த்தீங்கன்னா சரியான கோப்பான்.
விட்றா.
கொஞ்சம் கொஞ்சம் கையை கொஞ்சம் டைட்டாக வச்சுக்க தம்பி, லைட்டாக டைட்டாக வச்சுக்க.
ஆமாம் லேட்டாக
நான் சொன்ன போல இந்த கத்தியெல்லாம் பாருங்கள், அந்த அந்த வலையை பெருசாக்கிட்டு இன்னொரு கவர் இருக்குமா, அந்த கவரை கட்டு. இதே இருக்குது, இதோ இருக்குது பாருங்கள் அந்த கவை. இந்த கவையில் பார்த்தீங்கன்னா அந்த நண்டு கீழே விட்டு அப்படியே மேலே விட்டு தூக்கிடுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நண்டு ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. கோடைக்கால நண்டு
ரெண்டு குத்துறோம்.
தீராத ஜலி, மூட்டு வலி, இடுப்பு வலிலாம் உள்ளவங்க, அந்த வயசானவங்களாம் சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோ நல்லது.
அயம்பட்டி
அவ்வளோதான்டா. இதுக்கப்புறம் எடுத்துலாம்டா தம்பி, சூப்பராக பெருசாக்கிட்டான் ஓட்டையா. அந்த மேலே உள்ளதெல்லாம் கீழே தள்ளிடு.
அடுத்து எட்ட தள்ளுறா எட்ட தள்ளுறா எந்திரா அந்த கையை
பேசுகிறா, கீழே விட்டுரு, கீழே விட்டுரு, அப்படியே விட்டுரு. விட முடியுதா இல்லையா? அவ்வளோதான்டா. டேய் என்னடா இவ்வளோ பெருசு இருக்கா? டேய் தம்பி வந்துச்சா வர போதுடா. டேய் நல்லா பெருசுடா.
உள்ளார போயிடுச்சா?
கையால் விட்டுரு எப்படிச்சும் கையாலே பிடிச்சிட்டான், விடக்கூடாதுன்ட்டு. அவ்வளோதான்டா. ஏய் அமுக்கடா, அப்படியே எடுத்து காட்டுறா தம்பி.
பெரிய
ம் சரியான சைஸ் நண்டு. பார்த்தீங்கன்னா இந்த நண்டு எப்படி இருக்கு பாருங்க. காட்டு அப்படி பண்ணி இந்த பக்கம் கண்ணை கட்டு விடு காட்டு. கொஞ்சம் இருக்கானு
மேக்ஸிமம் எங்களுக்கு அதெல்லாம் மழை டைம்.
இதில் இல்லை, மழை டைமில் தான் இருக்கும். ஓகே, அப்படி எவ்வளோ நண்டு பிடிச்சி வச்சுருக்கானுங்க பாருங்க. இவ்வளோ நண்டு. தம்பி பார்த்தீங்கன்னா அடுத்த நண்டு வெளில வந்துச்சுன்ட்டான். போடுற சுருக்க சுருக்க போட்டான். இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது. இதுவும் கொஞ்சம் பெருசு தான் போல். சின்ன சின்ன வலையில தான்டா தம்பி, பெரிய நண்டா இருக்கும் போல.
அதான் நான் சொன்னேன். காய்ச்சி நல்லா வெளியே வர மாட்டாங்க. தீனி எடுத்து வச்சுக்கிட்டு உள்ளே இருப்பாங்க.
பொறுமையாக பொறுமையாக. அந்த முனையில் உள்ளதெல்லாம் அப்படி தட்டி விட்டுக்க அந்த கவையால்.
ஓப்பன்
கோப்பந்தான் தம்பி. இது இதெல்லாம் எடுத்து விட்றா தம்பி. அந்த வரம்பு மாதிரி இருக்குது, அதெல்லாம் எடுத்து விட்ரு. அதான் டக்குன்னு வெளில வரும். உள்ளே தள்ளாரா, வெளில தள்ளணும் அதெல்லாம்.
உள்ளே தானே போகுது.
ஏய் பார்த்து பார்த்து.
விட்டு விட்டு
ஏய் உள்ளே விட்றாரா, அப்புறம் வெளில எடுக்க முடியாதா?
உள்ளே அப்படியே
நீ ஏன் உள்ள லூஸ் விட்ற? அதை லூஸ் விடக்கூடாது. ம் சூப்பர்ரா. வெளில வருது பாருங்க, எவ்வளோ பெரிய கொடுக்க பாருங்க.
இழுத்தறான் நல்லா
என்ன கலர் இருக்குது, ஒரு ஒரு மஞ்சள் கலராக, ஒரு வித்தியாசமான கலராக இருக்குது. பார்த்து பார்த்து வர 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 இந்த வரம்ப. ம்
சரி, இன்னொரு வைக்க போகிறார்.
அவ்வளோதான், இப்போ வந்துடும்.
சைடு குச்சி
ஏய் சூப்பர்ரா, இங்கே வர்றா.
வர வர
எப்படி இருக்குன்னு அப்படியே காட்டுறா தம்பி.
சுற்றி கைட்டு கைட்டு உழுவு. நான் கீழே கீழே
ம் ம் போய்
பையன் பையன் காட்டு, பையன் காட்டு.
பை காட்டுறேன், பை காட்டுறேன், அப்படியே காட்டுறேன்.
ம் முனையில் நிற்கிது பாருங்க அப்படி.
சின்னது வேணுமாடா?
அது கொடு.
சூப்பர்.
தூக்குடா அப்படியே.
ம் போடு.
ஏய் நண்டு வச்சுடா, வாடா. இல்லை நிற்கிறா, இல்லை நிற்கிறா. இன்னும் ஒரு சுத்தம்
கோப்பண்டா
என்ன பண்ண வச்சுதான்
ஆ வாங்க.
கோப்பண்டா.
கையில் கீழே போடணும், மேலே தான் போட்டுருக்கோம். கட்டிக்குது, எப்படி கட்டிக்குது?
ஏ ஐயோ ஐயோ, ஏய் நல்லா நன்றா டே. இங்கே பாரு எவ்வளோ பெரிய கொடுக்க அவசரப்பட்டான்டா. சி,
ம், இந்த அப்போ போட்டு எப்படியா போட்டுக்க. போட்டுக்கிட்டா தான் திரும்பி மேலே வச்சுன்னா கொடுக்க மாட்டேங்குது.
எவ்வளோ மேலே வந்து நிற்கிது பாருங்க. அந்த சத்தத்தை கேட்டு தலைவர் போட்டான் போட்டான் போட்டான்.
ம், டைட் ஆகிட்டு. ம், இந்த பக்கம், இந்த பக்கம். ம், எத்தனை
அதான் பிச்சு.
அதை பெருசாக வச்சுக்கோ. ஓகே, நீ தானே வச்சுக்கோ.
ஓடுது.
ஏய் இதுவும் நல்லா கொஞ்சம் பெருசுதான்டா. உள்ள தட்டுறா, கையில் எடுத்துரு.
வந்துடலாம். ஆக இல்லை சொல்லுமா.
ஏய்
பாருங்க மக்களே, மாம்பழம் நண்டா.
அப்படியே அப்படியே அப்படியே.
நன்றா இல்லையா? பாப்பா காமெடி பண்ணாரா?
ம்
குருநாதரே வாங்குங்க.
குருக்கு குருக்கு வணக்கம். இங்கே வாங்க குரு. இங்கே குருநாதர்ண்ணா. இப்போ நான் இப்போ இப்போ போவீங்களா? கடலுக்கு போவீங்களா? இப்போ தான் நாளைக்கு போயிடுவீங்களா கடலுக்கு?
கடம்பூர்ல எந்த தெருண்ணா?
ஏறு சொல்கிறேன்.
கமலேசன் ஸ்ட்ரீட்லாம் தெரியுமா?
தம்பி முகத்தை போட்டுருப்பான், மூஞ்ச ஒன்று போட்டு மூஞ்ச.
ரொம்ப நீங்கள் ரெண்டு பாருங்கள், பெரிய நண்டு கூட ஈஸியாக பிடிச்சிடலாம் மாட்டிருக்கு. ஆனால் அந்த சின்ன நண்டை பிடிக்கிறதா ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இங்கெல்லாம் விட்டு பிடிக்கலாம் ஐயோ
ம்
அம்மா கஷ்டப்படுறான்.
அடிச்சிருடா.
தம்பி
நாலாக இருந்தா இழுத்துருவோம்.
மாட்டுறான் மாட்டாட்டு
கொடுக்க முடிக்காமல் பரவாயில்ல, பெரிய விஷயம் பிடிச்சது.
இதுங்க இத்தனை ஒன்று ஒன்று பிடிக்கிறதுக்கு இந்த பெரிய வாங்கி வந்திருக்கான்.
நாங்களாச்சும் பரவாயில்ல, பெருசு பெருசாக பிடிக்கணும்.
காட்டுறான் காட்டுறான் வீடியோ காட்டுறான் வீடியோவில் காட்டுறான்.
ம் போதும்.
நீ உடச்சிடாத.
வீடியோ முழுசாக பாருங்கள், சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். கிழிஞ்ச பாருங்கள், ரெண்டு மேலே வந்துச்சா?
ம்
போட்டிடா,
ம்
சுருக்க போட்டான்னு நினைக்கிறேன். போடுறா தம்பி. ஏய் பெரிய நண்டா கோப்பண்டா.
ஆமாண்ணா.
ஆ எப்படியாவது பிடிச்சா தம்பி. நண்டு பாருங்க மாட்டிக்கிச்சு, உள்ளே நிற்கிது பாருங்க நண்டு. அது கிட்ட தம்பி சத்தம் போடுற வயலை
சவுண்டு போட்டால் சார் மழை சத்தம் மாரி கேட்கணும்.
மழை சத்தம் மாதிரி கேட்குமா? ஏய் போன நண்டை விட்ட மாதிரி விட்டுறாரா?
இப்போ மாட்டணும் மாட்டணும்.
ஏய் பாத்துறா பொறுமையா, இன்னும் கொஞ்சம் ஓட்டையை பெருசாக்கிடா தம்பி.
இங்கே ஓட்டெல்லாம் கரெக்டாக தானே இருக்கும். ஓட்டுறது இதுக்கு மேலே பெருசாக முடியாது.
ஆ இதுக்கு மேலே பெருசாக்க முடியுது.
ம்
ஏய் கோப்பாண்டா டேய், சூப்பரா தம்பி. இப்படி காட்டுறா நட்டு, இப்படி காட்டு. பாருங்க எவ்வளோ பெரிய நண்டுன்ட்டு. இந்த நண்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. எவ்வளோ தீரா ஜலி இருந்தாலும் சுத்தமாக சரியாயிடும் உடனே நாட்டு நண்டு. ஏய் நிறைய நண்டு பிடிச்சி வச்சுக்கடா.
ஆமாண்ணா.
கேட்டு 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 இருந்தா கேட்டு கேட்டு மேலாக கேட்டு இப்படி காட்டுரு கேட்டு. ஆ
சில நண்டு வரும், சில நண்டு வராமல் போயிடும்.
ம் இருக்கா?
இருக்கா? நண்டை வெளில வர வச்சுட்டான். சுருக்கா போட போகிறான். பார்த்தீங்கன்னா பாருங்க, நான் நிற்கிது பாருங்க இந்த கேமரா. ஆ போட்டான் சுருக்கா, சூப்பராக தம்பி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நண்டு வலையை கொஞ்சம் பெருசாகும், அப்போ தான் அந்த நண்டை வெளில எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கல மாட்டுக்கு பாருங்க. அப்படி அது சின்ன வலையாக இருக்கிற தம்பி, இது
வேணாம் சேர்த்து
எடுத்துடலாமா?
பார்க்கலாம்.
போயிடுச்சுடா. டேய் டேய் விட்றாத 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 விட்றாத, கடிச்சு நிற்கிது பாரு. கொடுக்க முறிச்சிக்கிச்சு. கத்தியால குத்துறா கத்தியால குத்துறா. ஆ எடுத்துட்றா. கொடுக்க முறிச்சிட்டு பார்த்தீங்கன்னா எடுத்துட்டான். சூப்பர்ரா. அப்படியே காட்டு அப்படியே காட்டு. ஓகே போடு. இது கொடுக்கு தான் ருசியாக இருக்கணும் தம்பியா. இருக்கா?
ரெண்டு வருது.
சுருக்கு போட்டான். எப்படி மாட்டி நிற்கிது. வந்துச்சுடா வந்துச்சுடா. கொடுக்க முறிச்சு. ஏ போயிடுச்சா. சி ஆ பெருசா அப்படியே பிடிச்சிரு. டேய் சரியான கொடுக்கடா, கோப்பாண்டா. டேய் போட்டுறான், சரியான கொடுக்கு. இந்த வீடியோ மட்டும் முழுசாக பாருங்க. இது சரியான நண்டு. இது பிடிச்சதுல இதான் பெரிய நண்டு. வேண்டாம், நீ நண்டை மட்டும் விட்றாரா தம்பி. எப்படி போட்டிருக்கான் பாருங்க அந்த சுருக்க. சரியான நண்டு உள்ளே எப்படி மாட்டி நிற்கிது பாருங்க. ஏய் இன்னும் கொஞ்சம் வலைய பெருசாக போடுற தம்பி.
ஆக்க முடியாது, நான் அவ்வளோதானே ஆக முடியாது.
ஆ
அவ்வளோதானே வரும், அதுக்கப்புறம் வராது.
லைட்டாக அந்த மேலே உள்ள மண்ணை மட்டும், ஓரத்தில் உள்ள மண்ணை மட்டும் கீழே தள்ளி விட. அவ்வளோதான்டா. கம் சும்மா சரியான சைஸ் நண்டு. ம் நிற்கிதா? ஆ பெருசா தம்பி இதுவா?
ம்.
ம்
முள்ளே.
இதான் வந்து கழுவ.
பார்த்து பார்த்து நண்டு கீழே போய் வலை இது போட்டுக்க போகுது. ஆ கொஞ்சம் பெருசு தான் இல்லை,
ம்
அவ்வளோதான்டா. சின்னது சின்னதுதான். இங்கே காட்டு தம்பி, இதுதான் குஞ்சு இருக்கா?
இதுக்காக சின்ன நண்டு.
ஆ தம்பி பிடிச்ச நண்டுலாம் பாருங்கள், காலை கற்களே பிடிச்சா தான் நிறைய நண்டு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நண்டு பிடிச்சி வச்சுருக்கான். ஓகே.